تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் ஐந்தாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரத்துன் நிசா முடிக்கப்பட்டு சூரத்துல் மாயிதாவினுடைய பெரும்பகுதி ஓதப்பட்டிருக்கிறது. மாயிதா என்று சொன்னால் தட்டு என்கிற அத்தியாயம். இந்த மாயிதா சூராவிலே ஒரு வசனம் இன்றைக்கு ஓதப்பட்டது. வ இதா நாதைத்தும் இல ஸலாத்தி தஹதூஹா, தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டால் அந்த மக்கள் இத்தஹதூஹா ஹுசுவம் வலஇபா, கேலியாகவும் விளையாட்டாகவும் அந்த பாங்கை எடுத்துக்கொள்வார்கள். ஸாலிக பி அன்னஹும் கௌமுல் லா யஅகிலூன், இவர்கள் அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ பாங்கை குறித்து அல்லாஹ் இந்த ஆயத்திலே பேசுகிறான். பாங்கு சொல்லப்பட்டால் அவர்கள் விளையாட்டாக கேலி பரிகாசம் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப ஆரம்ப காலங்களிலே பாங்கு என்பது கிடையாது. மக்காவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த 13 வருட காலங்கள் பாங்கு இல்லை. அப்போ தொழுகைக்கு எப்படி அழைக்கப்படும் என்று சொன்னால், அஸ்ஸலாத்து ஜாமியா, தொழுகைக்காக வேண்டி வாருங்கள் என்பதாக அழைக்கப்படும். மக்கள் வந்து விடுவார்கள், தொழுவார்கள். அப்போ இந்த பாங்கு சொல்லப்படுகிற போது அந்த யூதர்களும் கேலி பரிகாசம் செய்திருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் கேலி பரிகாசம் செய்திருக்கிறார்கள், அங்குள்ள முஷ்ரிக்கீன்கள் மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்களும் கேலி பரிகாசம் செய்திருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லுங்க பிலால்னு சொல்றாங்க. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்லுகிறார்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீன்கள் மக்கத்து காபிர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானாருக்கு இந்த கருப்பு காக்கையை தவிர வேறு யாரும் கிடைக்கலையா என்பதாக பிலாலை பார்த்து சொல்றாங்க. இன்னொரு மனிதர் சொல்றாரு, நல்ல வேளை என்னுடைய தகப்பனார் உயிரோடு இல்லை, உயிரோடு இருந்தா இது மாதிரியான மோசமான காரியத்தெல்லாம் பார்த்திருக்க கூடும் என்பதாக சொல்லுகிறார். அப்போ இப்பேற்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பாங்கை பரிகாசம் செய்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆளை தான் இன்றைக்கு அல்லாஹ் ஓதப்பட்ட வசனத்துல சொல்லுகிறான், வலஇபா, கேலி பரிகாசம் செய்வார்கள். ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ, இந்த கூட்டம் எல்லாம் இது அறிவற்ற கூட்டமாக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஆரம்ப காலங்களில் பாங்கு என்பது இல்லாமல் இருந்தது. 13 வருட காலம் வெறுமனே தொழுகைக்காக வேண்டி இப்படிதான் ஏலான் செய்யப்படும். அஸ்ஸலாத்து ஜாமியா, தொழுகைக்கு வாங்க, இப்போ தொழுகைக்கு வாங்க என்பதாக ஏலான் செய்யப்படும், மக்கள் தொழுகைக்கு வந்துடுவார்கள். அதுவும் மக்காவில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தொழுது கொண்டிருந்தார்கள், பயந்து பயந்து தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ மதீனாவுக்கு போறாங்களோ, மதீனாவுக்கு சென்ற போது அங்கே எல்லா விஷயங்களும் பெருமானாருக்கு இலகுவாக கிடைத்தது. போனாங்க, ஒரு பள்ளியை கட்டினாங்க. பைத்துல் மக்தஸில் அது கிபிலாவாக இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சாங்க ஹரம் ஷரீஃப் கிபிலாவாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி உடனே அல்லாஹ் அதையும் மாற்றி கொடுத்தான். அப்போ அதுக்கு ஏற்றார் போல இப்போ பாங்கு எப்படி சொல்வது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் மஷூரா செய்கிறாங்க. இப்போ 4 அபிப்பிராயங்கள் வருகிறது. ஒரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரோ சொல்லலாம் மதீனாவில் இருக்கிறது ஒரு 5-6 தெரு தான், அந்த 5-6 தெருக்கள்ல ஒரு ஒரு ஆளை போய் அனுப்புவோம், தொழுகை நேரமாச்சு தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லி ஏலான் செய்வோம்னு சொல்லி சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இது சரிப்பட்டு வராது. இன்னொரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம் நெருப்பை பத்துவோம், நெருப்பை பத்தி எல்லாத்துக்கும் அந்த வெளிச்சத்தை காட்டுவோம், அப்ப மக்கள் தொழுகையினுடைய நேரம் ஆயிருச்சு, தொழுகைக்கு வந்துருவாங்க யார சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதுவும் சரிப்பட்டு வராது. மஜூசிகள் நெருப்பு வணங்கிகள், அவர் நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், அவர்களை போல இது இருக்கிறது, எனவே இது சரிப்பட்டு வராது. மூன்றாவது சில சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலா நாம சங்கு ஊதலாம் தொழுகையினுடைய நேரத்தை அறிவிப்பதற்காக வேண்டின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இல்லை இதுவும் சரிப்பட்டு வராது, இது யகூதிகளுடைய பழக்கமாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அடுத்து சில சஹாபாக்கள் நான்காவதாக சில அபிப்பிராயம் சொன்னாங்க, யார சொல்லலா மணி அடிப்பதை போல சில சப்தத்தை கொடுக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஆலயங்கள்ல மணி அடிக்கிறாங்க, அப்போ இதுவும் சரிப்பட்டு வராது. அப்போ மசூரால எதுவுமே முடிவாகல. அபிப்பிராயம் சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எதுவுமே சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு இரவு எல்லா சஹாபாக்களும் போய் படுத்து தூங்கிட்டாங்க. கனவுல அப்துல்லாஹ் இப்னு ஸைத் என்கிற சஹாபியினுடைய கனவுல 2 மலக்குமார்கள் வராங்க. பாங்கினுடைய கலிமாக்கள் அந்த மலக்குமார்களுக்கு அந்த அப்துல்லாஹ் இப்னு ஸைத் என்கிற சஹாபிக்கு சொல்லித் தரப்படுகிறது. ஹதீஸினுடைய கிதாபில் புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற எல்லா கிதாபுகளிலும் பாங்கினுடைய பாடத்துக்கு கீழே இந்த சஹாபினுடைய hadees தான் முதல்ல வருது, அப்துல்லாஹ் இப்னு ஸைத் என்கிற சஹாபி. அப்ப இவருடைய கனவுல பாங்கினுடைய வாசகம் சொல்லப்படுது. இன்னொரு சஹாபி உமர் அவருடைய கனவுலையும் அதே போல 2 மலக்குமார்கள் வந்து பாங்கினுடைய அந்த வாசகத்தை சொல்லித்தராங்க. அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய கனவுலும் வந்து பாங்கினுடைய அந்த வாசகத்தை சொல்லித்தராங்க.
இப்ப 3 பேருடைய கனவுலையும் வருது. முதல்ல பெருமானார் இடத்துல அடுத்த நாள் காலைல வந்து சொன்னது யாருன்னு சொன்னா அப்துல்லாஹ் இப்னு ஸைத் என்கிற சஹாபி வந்து சொன்னாங்க, யார சொல்லா, நேற்று இரவு ஒரு மசூரா செஞ்சோம், ஆனா மசூரால எதுவுமே முடிவாகலை, நான் போய் வீட்டில் அதே சிந்தனையோடு படுத்தேன், அல்லாஹ் என்னுடைய கனவுல மலக்குமார்களை வச்சு இப்படி ஒரு கலிமாவை சொல்ல சொல்லுங்க என்பதாக சொல்லி கொடுத்தான். நம்ம சொல்றோமா இல்லையா பாங்கல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்கிறதுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற வரைக்கும். அப்போ இது வரைக்கும் அந்த சஹாபி பெருமானார் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே இந்த கலிமாவெல்லாம் கேட்டிருக்கிறாங்க மேராஜுக்கு போகும்போது. அப்போ மேராஜுக்கு செல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த கலிமாவெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதனால இந்த சஹாபி சொன்ன உடனே பெருமானாருடைய மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகுது இந்த கலிமாவெல்லாம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு ஸைதை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு குரல் இருக்குது, சின்ன குரல், நீங்க பாங்கு சொன்னீங்கன்னு சொன்னா சத்தம் அவ்வளவு வராது. பிலால் இருக்கிறார், அவர் ஒரு அடிமை, நல்ல குரல் சத்தமா இருக்கும் அடிமைகளுக்கு பொதுவா. அப்போ அவர் என்ன செய்யட்டும், நீங்க பாங்கு சொல்லட்டும், இந்த கலிமாவை போய் அப்படியே பிலால் ரலியல்லாஹு சொல்லி கொடுங்க, பிலால் ரலியல்லாஹுக்கும் சொல்லி கொடுங்க. இப்போ பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு அப்துல்லா இப்னு ஸைத் என்கிற சஹாபி சொல்லி கொடுக்க உமர் அவர்கள் வராங்க பெருமான இடத்துல கனவு சொல்றதுக்காக வேண்டி. உமர் அவர்களும் அதே தான் சொன்னாங்க, யார சொல்லா, நேற்று இரவு படுத்து 2 மலக்குமார்கள் வந்து இதே கலிமாவை சொல்லி கொடுத்தாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு ஸைத் என்கிற சஹாபியே பிலால் அவர்களுக்கு அந்த கலிமாவை சொல்லி கொடுக்க சொன்னாங்க. பிலால் அவர்கள் பாங்கு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்துல பாங்கு சொன்ன சஹாபாக்கள் 4 சஹாபாக்கள். அதுல முதலாவது பிலால் அவர்கள் மதினால. அதே மதினால உம்மு மக்தூம் என்கிற ஒரு கண் தெரியாத சஹாபி அவங்களும் பாங்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபா என்கிற மஸ்ஜிதை கட்டணம் போது அங்க ஒரு சஹாபியை பெருமானார் பாங்குக்காக வேண்டி நியமிச்சாங்க. சாத் என்கிற ஒரு சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சாங்க. அப்போ இன்னொரு சஹாபி மக்காவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி நியமிச்சாங்க, அபூ மஹ்தூரா என்கிற சஹாபி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இந்த 4 சஹாபாக்கள் பாங்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அபூ மஹ்தூரா என்கிற சஹாபி மக்கால நியமிச்சாங்கல்ல, அவங்களுடைய சம்பவம் இருக்குது, ரொம்ப அற்புதமான சம்பவம். ஒரு நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு 5 சிறுவர்கள் விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு விளையாடுவாங்க சிறுவர்கள் சேர்ந்து விளையாடுற மாதிரி விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது பாங்கு சொல்லப்படுது. இந்த சிறுவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கேலி செய்யறாங்க பாங்கு. அங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லப்படுது, இங்கேயும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அந்த சிறுவர்கள் கேலி செய்யறாங்க. அப்போ அதுல அபூ மஹ்தூரா என்கிற சஹாபியும் கேலி செய்யறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேலி செய்யக்கூடிய சிறுவர்கள்ல ஒருத்தருடைய சப்தம் மட்டும் ரொம்ப சூப்பரா இருக்குது, ரொம்ப அற்புதமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு யார் கேலி செஞ்சதுன்னு தெரியல, யாருடைய சப்தமும் தெரியல. அந்த 5 சிறுவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல கூப்பிட்டாங்க, நீங்க எல்லாரும் சொல்லி காட்டுங்க, பாங்க சொல்லி காட்டுங்க, எப்படி கேலி செஞ்சீங்க. அப்போ ஒவ்வொரு சிறுவர்களும் என்ன செய்யறாங்க, அந்த பாங்கை அப்படியே சொல்லி காட்டுறாங்க. இந்த அபூ மஹ்தூரா என்கிற சஹாபி அவர் பாங்கு சொல்லி கேலி செய்ய ஆரம்பிச்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புடிச்சிட்டாங்க, நீ தான் சரியான ஆளு, நீங்க போய் மக்கால போய் பாங்கு சொல்லுங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மஹ்தூரா என்கிற சஹாபியினுடைய அந்த சிறுவனுடைய கழுத்துல தலையில பிடரியில பெருமானார் தடவி விடுறாங்க, முதுகு தண்டு வரைக்கும், முதுகு தண்டு வரைக்கும். என்ன ஆச்சரியம்னா இந்த hadees அறிவிக்கக்கூடியவர் அபூ மஹ்தூரா தான். அபூ மஹ்தூரா என்கிற சஹாபி தான் இந்த hadees அறிவிக்கிறார். அவர் சொல்லுகிறார், என்ன சொல்றாருன்னு சொன்னா, எனக்கு உலகத்திலேயே ஆக பிடிக்காத மனிதரா முஹம்மது இருந்தார், உலகத்திலேயே ஆக பிடிக்காத கலிமாவா பாங்கு இருந்தது. அதனால நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா கேலி செஞ்சேன். ஆனா பெருமானார் எப்போ என்னுடைய பிடரியிலே தடவி கொடுத்தாங்களோ அன்னைக்கு நான் எனக்கு ஆக பிடித்த கலிமா அது பாங்க ஆனது, பெருமானார் ஆக பிடித்த மனிதர்களாக ஆனார்கள்னு சொன்னாங்க. ஆக அருமையானவர்களே, அபூ மஹ்தூரா அவங்க மக்காவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லுங்க என்பதாக அபூ மஹ்தூராவை அல்லாஹ்வுடைய தூதர் நியமிச்சாங்க. அப்போ பெருமானாருடைய காலத்துல ஹயாத்துல இந்த 4 சஹாபாக்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்கள், உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள், சாத் அல் குரதி ரலியல்லாஹு அவர்கள், அதே போல இந்த கடைசியாக சொல்லப்பட்ட அபு மஹ்தூரா ரலியல்லாஹு அவர்கள், இந்த 4 சஹாபாக்கள் தான் பெருமானாருடைய காலத்துல பாங்கு சொன்ன சஹாபாக்களா இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல பாங்கினுடைய விஷயங்களை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் இந்த குரானிலே என்னென்ன சட்டங்களை எல்லாம் சொல்லித் தருகிறானோ அத்தனை சட்டங்களையும் பேணி வாழக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.